அடுத்த நாளும் வேலையை முடிச்சுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புறப்போ மயிலோடைய அப்பா மீண்டும் மளிகை சாமான்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பழனி, என்னங்க இன்றைக்கி எடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க மளிகை சாமான்லாம், நேற்று எடுத்துகிட்டு போனதுக்கு என்ன கணக்கு எழுதவே இல்லை நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எத்தனை தடவைங்க சொல்கிறது, சம்மந்தி வீட்டு கடையிலேருந்து வந்துட்டு மளிகை சாமான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கணக்கு எழுதணுமா, நீங்கள் வேற ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே மறுபடியும் மளிகை சாமான் எடுத்து வச்சுட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு இங்கே பாருங்க, நீங்கள் பிள்ளை எடுக்கிறத மாமா பார்த்தாருன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் தான் சொன்னேனே சம்மந்தி இதுக்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பழனி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஏ என்னாச்சுங்க மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அங்கே என்ன பேசிட்டு இருக்கிற, அவர் யாருக்கு வந்து டெலிவரி கொடுக்குறதுக்கு பொருள் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேற, அவர் அவருக்கே அவர் வீட்டுக்கே டெலிவரி கொடுக்குறதுக்கு தான் பொருள் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் நேற்று நம்ம வீட்டு மளிகை சாமானத்துக்கு நாங்கள் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு நானும் என் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனார். நாங்கள் சொல்ல சொல்ல கேட்காம எடுத்துகிட்டு போனார். என்ன எடுத்துகிட்டு போனான்னு சொல்லிட்டு கணக்கு எழுத சொன்னேன். அதெல்லாம் நான் சம்மந்திக்கிட்ட நான் பார்த்து பேசிக்கிறேன், என்னப்பா இவ்வளோ வெகுளியாக இருக்கீங்க, ம சம்மந்தி போய் இதுக்கெல்லாம் காசு கேட்பாரா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாரு. இன்றைக்கி மீண்டும் அதே வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களால் என்ன சொல்கிறேனே தெரில மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னடா பழனி இப்படி சொல்லிட்டு இருக்கிற நீ, இதெல்லாம் நேற்றே என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சரவணன் தான் என்ன சொல்கிறேனே தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தார். நாளைக்கு வந்து பா மறுபடியும் இது மாதிரி ஏதாவது பண்ணிட்டு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போன்னு பார்த்து கரெக்டாக சரவணன் வேறு டெலிவரிக்கு போயிட்டேன், அதனால தான் என்ன சொல்கிறது எனக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இதெல்லாம் இப்படியே விடக்கூடாதுடா, கடை விஷயம் வேறு, சொந்த பந்தங்கிறது வேறு அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடு நானே பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு பொருளை எடுத்துகிட்டு கிளம்பலான்ட்டு வெளில போகிறாரு. அப்போ வந்துட்டு சம்மந்தி இங்கே வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஏ என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்ன கையில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஜாமானமெல்லாம் வீட்டுக்கு வேணும்ல அதை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் அதை என்ன ஏது என்ன எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கணக்கில் எழுதிட்டீங்கன்னா பரவாயில்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி சொல்லிட்டீங்க நீங்கள், நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கணக்கு எழுதணுமா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க சொந்த பந்தங்கிறது வேறு, பொருள் எடுத்துகிட்டு போகிறதுங்கிறது வேறு, இல்லை இது வியாபாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று நீங்கள் மட்டும் உங்கள் வீட்டுக்காக எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சரவணன் எடுத்துகிட்டு போனார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க கணக்கு எழுதி வச்சிருப்பாங்களே, நீங்கள் அதை கவனிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ கணக்கு எழுதுனா தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. இல்லை வேறு என்ன பின்ன, நம்ம கணக்கு எழுதணும் இல்லைங்க, வரவு செலவு எவ்வளோ லாபம் நட்டம் எல்லாத்தையும் பார்க்கணும் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் சம்மந்தி, சரி ஓகே கணக்கு நாளைக்கு சொல்கிறேன் நான், இப்போ எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல கேட்காம எடுத்துகிட்டு போகிறாரு. இதை பார்த்துட்டு பாண்டியனுக்கு செம கோவம் ஆயிடுது. அப்போ கரெக்டாக சரவணன் வந்துடுறாங்க. என்னப்பா கையில் ஏதோ ஜாமான் எடுத்துகிட்டு மறுபடியும் போகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா நேற்றே இதெல்லாம் நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அது மறுபடியும் திரும்ப இப்படி பண்ண மாட்டாருன்னு நினச்சேன், மறுபடியும் பண்ணாருன்னா அவர்கிட்ட திட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். என்ன டெய்லியும் டெய்லியும் வந்து ஜாமான் எடுத்துகிட்டு போகிறாரு, அவர் என்ன கொடுத்து வச்சுக்கிறாரு, இருங்க உம்சர்னு சொல்லிட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. என்னாச்சுப்பா, என்ன என்னங்க மாப்பிள்ள சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேக்கில் கொண்டு வந்து அந்த பொருளெல்லாம் கொஞ்சம் எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்போ தான் உங்கள் அப்பா கேட்டார், நாளைக்கு வந்து கணக்கில் தரேன்னு சொன்னேன், அதுக்குள்ளே பண்ணி நீங்கள் எப்படி கேட்குறீங்களே மாப்பிள்ள, எனக்கு ஒன்றும் புரியல, ஏன் நம்ம கடை தானே எடுத்துகிட்டு போகக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் காசை கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போங்க, இல்லையே கணக்கில் எழுதி வச்சுட்டு எடுத்துகிட்டு போங்க, உங்களுடைய சம்பளத்தில் நாங்கள் பிடிச்சிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்பளத்தில் பிடிச்சிப்பீங்களா? அதுக்கு சம்பளத்தில் பிடிக்கிறதுக்கு நான் எதுக்கு இந்த கடையில் வாங்கிட்டு போகணும், வேறு ஏதாவது கடையில் நான் எடுத்துகிட்டு போயிடுவேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேறு கடையில் போய் வாங்கிக்க வேண்டியதானே, எதுக்கு இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்கிறீங்க? நான் நேற்று நேற்றே வந்து அத்தனை தடவை சொன்னோம், உங்க புரிஞ்சுக்காமல் நீங்கள் வந்துட்டு பொருளை தூக்கிட்டு போனீங்க, இன்றைக்கி வந்து அதே மாதிரி எடுத்துகிட்டு போகிறீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, தானே சத்திரமா கடையா இல்லை சத்திரமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க சம்மந்தி இப்படியெல்லாம் பேசுகிறாரு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எதுவுமே பேசாமல் இருக்காரு. அப்போ வந்து பழனி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவர் தெளிவாக தான் சொல்கிறான், கடை வியாபாரம் வேறு, பழக்க வழக்கம் வேறு, நீங்கள் பாட்டுக்கு இப்படி எடுத்துகிட்டு போகிறீங்களே, லாப நஷ்டத்தை கணக்கில் நாங்கள் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு நேற்று கூட தான் எனக்கு செலவுக்கு வேணும்னு நான் கல்லாலிருந்து நூறுரூபா எடுத்தேன், இதில் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பணம் எடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பாண்டியன் எல்லாமே ரொம்ப ஷாக்காக பார்க்குறாங்க. அப்போ பழனி இதுவே பெரிய விஷயத்தில் தான் போய் முடியும்னு போல இருக்குது, சரவணனுக்கு கன்ஃபார்மாக பிரச்சனை ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு மனசுல நினச்சிட்டு அம்பிட்டு தான் அப்படிங்கிற மாதிரி பழனி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பணம் எடுத்தீங்களா பணம் எடுத்தீங்களா யாரை கேட்டு பணம் எடுத்தீங்க, கல்லால் உட்காந்துட்டு வந்துட்டு வர செலவெல்லாம் உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்க, சும்மா பார்த்துட்டு இருக்கிற வரவங்கள்ட்ட வந்துட்டு பணம் காசு வாங்கி போடுறேன்னு சொல்லிட்டு இப்போ கல்லால் வந்து யார்ட்டுமே கேட்காம நீங்கள் மட்டும் பணம் எடுத்திருக்கீங்க, யாருங்க உங்களுக்கு இந்த மாதிரி உரிமையெல்லாம் கொடுத்தாங்க, போதுங்க இனிமேல் நீங்கள் இந்த கடைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் ரொம்ப கோவமாக பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே பாண்டியன் சொல்கிறாங்க, டே கொஞ்சம் அமைதியாக நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சம்மந்தி நீங்கள் வேறு கவி எங்கேயாவது கடைக்கு வேலைக்கு போயிருந்தீங்கன்னா இது மாதிரி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பண்ண முடியும், அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் மட்டும் இப்படி இங்கே வந்து இப்படி பண்ணால் கரெக்டாக அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க, என்னதான் இருந்தாலும் இது நம்ம கடையாச்சே அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கடை தாங்க, எந்த கடையாக இருந்தாலும் நம்ம கடையாக இருந்தாலும் சொந்த கடையாக இருந்தாலும் மூணாவது கடையாக இருந்தாலும் எல்லாருமே வரவு செலவுங்கிறது ஒன்று பார்ப்பாங்கல்ல, லாப நஷ்ட கணக்கை பார்ப்பாங்கல்ல. நீங்கள் பாட்டுக்கு நம்பிக்கையாக உங்களை விட்டதுக்கு இப்படி நீங்கள் பொருள் எடுத்துகிட்டு போகிறீங்க, பணம் எடுத்துகிட்டு போகிறீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்து ஜாமானத்தில் வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறாரு. அங்கே போனோன்னா பாக்கி எடுத்துட்டு இங்கே பாரு இனிமேல் பாக்கி நான் அந்த கடைக்கில் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு ஏன் என்னத்தை பிரச்சனை பண்ணிட்டு வந்து தொலைஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நேற்று ஜாமான் எடுத்துகிட்டு வந்தேன்ல, ஆமாம் எடுத்துகிட்டு வந்தேன், அதில் விட்டு போனதை ஒன்று ரெண்டு நீ சொல்லிட்டு இருந்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வரலான்ட்டு நீ எடுத்துகிட்டு போனேன், நிற்க வச்சு இப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மா சொல்கிறாரு. இதை கேட்டோன்னா பாக்கியத்துக்கு அப்படியே கோவம் வருது. ஏன் சொந்த பொருளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், சம்மந்தி வீட்டு கடை தானே, உரிமையாக எடுத்துகிட்டு வந்தால் இப்போ என்ன தப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. காசு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போ, அப்படி இல்லைன்ட்டு வந்து வச்சுட்டு போன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்ன சார் என்ன தெரியல பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லையா நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடைக்கே வராங்க. கடைக்கு வந்துட்டு எதுக்குங்க சம்மந்தி இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் தான் கடைக்கு வேலைக்கு வான்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே பாருங்க அத்தை, கடைக்கு வேலைக்கு வந்தால் வேலைக்கு மட்டும்தான் வந்து பார்க்கணும், அதை விட்டுட்டு இங்கே இருக்கிற பொருள் எடுத்துகிட்டு போகிறது பணத்தை எடுத்துகிட்டு போகிறது இதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ என்ன எல்லாரும் சேர்ந்து என்ன திருட்டு பட்டம் கட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருட்டு பட்டமெல்லாம் யாரும் இங்கே கட்டல, கணக்கு சொல்லிட்டு போகணும், அப்படி இல்லையா வந்துட்டு பொருளுக்குரிய காசை கொடுக்கணும், ரெண்டுமே பண்ணலைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க உரிமையில தாங்க பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உரிமையெல்லாம் ஓகே, இன்றைக்கி இந்த பணம் எடுத்துகிட்டு போவார், நாளைக்கு மறுபடியும் வந்துட்டு இன்னும் எடுத்துகிட்டு போவார், இப்படியே வந்துட்டு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போனால் இப்போ ப எல்லாரும் அவங்க அவங்க வாக்கில் வே செலவுக்கு வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பணத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு பொருள் எடுத்துகிட்டு போனால் எப்படி வந்து கடை நடத்துறது சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க உங்கள் மாப்பிள்ளை உங்கள்கிட்ட நான் வந்து இது பேசலை, நீங்கள் வேறு ஏதோ மனசில் வச்சுட்டு பேசுறீங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்னத்தை பேசிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் இப்படி தான் எனக்கு தெரியும், அதனால தான் மயில்கிட்ட ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் கடைக்கெல்லாம் உங்களை நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இப்போ வந்துட்டு மொத்தத்தில் எங்கள் தலையில் மிளகா அரைக்கலான்னு பார்க்குறீங்களா, ஏமாற்றி பொண்ணை என் தலையில் கட்டினது பத்திரியா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு கேவலமாக சொல்லிடுறாரு. இதை கேட்டோன்னு பாண்டியன் வந்துட்டு என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா நானும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு தான் பார்த்தேன், ஆனால் இவங்க அமைதியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, போக போக தலைமையில ஏறி உட்காந்து இன்னும் ஆட்டம் போட்டுட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்லுடா உண்மையை சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா அதான் பொ பொண்ணை கூட வந்துட்டு படிச்சுட்டான்னு சொல்லிட்டு ஏமாற்றி தான் நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த லட்சணத்தில் இப்போ கடைக்கு வேறு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு கம்முன்னு கையும் காலையும் வச்சுட்டு கம்முன்னு இருக்க மாட்டாங்க, பொருளை வேறு தூக்கிட்டு போகிறாங்க. மொத்தத்திலே பிராடு குடும்பம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா அப்படி இப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் பேசுகிறது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக சொன்னதுக்கே உங்களுக்கு கோவம் வருதே, அதில் பாதிக்கப்பட்டது நாங்கள், எங்களுக்கு எவ்வளோ எம்பிட்டு கோவம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, கல்யாணம்னா விஷயம்னா ஒன்று ரெண்டு பொய் நட பொய் பேசி கல்யாணத்தை பண்ணத்தான் செய்வாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தானே எல்லோரும் ஊர் உலகத்தில் நடக்காத பொய்யவே நாங்கள் சொல்லிட்டோம். என்ன வந்து டிகிரி படிச்சிருக்கான்னு சொல்லிட்டு போய் சொன்னோம். இப்போ என்ன அதனால் நீங்கள் என்ன இப்போ படித்த பொண்ணை வேலைக்கு போகிற பொண்ணை மட்டும் தான் கல்யாணம் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் அப்படி சொல்ல வரல, எதுக்கு போய் பேசி கல்யாணம் பண்ணீங்கிறத நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, ஆமாம் என் பொண்ணுக்கு நான் வந்து அப்படி தான் பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இப்போ என்னங்கிறீங்க நீங்கள், அவள் ஒய்ஃப் ஆகிட்டா, இனிமேல் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அவள்கிட்ட கேட்டுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. இது நல்லா இருக்கே, குடும்பமே சேர்ந்து போய் பேசி எங்கள் குடும்பத்தையும் வந்து தலையில் மிளகா அரைச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருவீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எதாக இருந்தாலும் நானும் மயிலும் பேசிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அர்த்தம்னா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்களாப்பா எவ்வளோ போய் பேசி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒன்றுமே முடியாத பேச தெரியாத மாதிரி எப்படி பேசிட்டு இருக்கிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியனுக்கு சமக்கம் ஆயிடுது. எதுக்குங்க இப்படி வந்து பொய் பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், பொய்யெல்லாம் நாங்கள் ஒன்றும் பேச கிடையாது, என்ன ஒரு விஷயத்தை மறைச்சிட்டோம் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் பேச்ச மாற்றாதீங்க, இப்போ எதுக்கு இவர் மேலே திருட்டு பட்டத்தை கட்டுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் திருட்டு பட்டமெல்லாம் ஒன்றும் கட்டல, இது வேலை செய்கிற அந்த கடையில் இப்படியெல்லாம் வந்து பொருள் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். பொருளுக்கான காசு கொடுங்க, இல்லை கணக்கு சொல்லுங்கன்னு தான் கேட்குறோம். சம்பளம் கொடுக்குறப்ப நாங்கள் அதுலேருந்து பிடிச்சிப்போம்ல, மற்றபடி வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுற அளவுக்குலாம் இங்கே நாங்கள் வந்து பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் சம்மந்தி, நீங்கள் கூப்பிட்டு வச்சு கடைக்கு வேலைக்கு வர சொல்லி எங்களை நல்லா அவமானப்படுத்திட்டீங்க, அதுவும் உங்கள் மாப்பிள்ளைய வச்சு எங்களை அவமானப்படுத்திட்டீங்க. போதுங்க சம்மந்தி, இனிமேல் நாங்கள் இங்கெல்லாம் வரவும் மாட்டோம், எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், அதனால் நாங்கள் எதுவும் பேச முடியாமல் தான் நாங்கள் போகிறோம். இவ்வளோ பெரிய அவமானத்தை நாங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே சந்திச்சதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மயிலோடைய அம்மா அவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு மயிலும் கடைக்கு வராங்க, கேட்டுறாங்க. அப்போ மயிலை பார்த்தோன்னே ஏண்டி கேட்டியடி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட தான் நான் தலைப்பாறை அடிச்சுக்கிட்டு இல்லை, இந்த கடைக்கெல்லாம் நீ வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு இப்படிலாம் ஏதாவது பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும், ஏம்மா இப்போ நீயும் அப்பாவும் இப்படி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்னை வந்து இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிதாண்டி, உனக்கு இப்போ நாங்கள்லாம் பார்த்தா பாரமாக தெரியணுமில்ல, விடு, நாங்கள் எங்கேயோ போகிறோம் என்னமோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போகிறாங்க.